வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபது புதன்கிழமை காலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதி, குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர் மாநகரத்தை நகரத்தை மையமாக வைத்து திருத்துறைப்பூண்டி நன்னிலம் இடைப்பட்ட பகுதி, வடுவூர் காரைக்கால் இடைப்பட்ட பகுதியில் டெல்டாவிலே இந்த காலை நேரத்தில் மழை. வேதாரண்யம் பகுதியில் தூறல், முத்துப்பேட்டை பகுதியில் தூறல், நீடாமங்கலத்தில் தூறல், கோவில்வெண்ணி தூறல், வலங்கைமான் தூறல், அதே போல குடவாசல் தூறல், நன்னிலத்திற்கு தெற்கே திருத்துறைப்பூண்டிக்கு இடைப்பட்ட பகுதியில் மழை. இது காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் வேளாங்கண்ணி இடைப்பட்ட பகுதி வழியாக உள்ளே நுழையும் காற்று. இது ஒரு பத்து பத்தரை மணி வரைக்கும் நீடிக்கலாம். ஆனால் இதே தீவிரம் இருக்காது. இந்த தீவிரம் தெற்கு டெல்டாவை நோக்கி நகரும். அதாவது தூறலை கொடுத்து கொண்டிருக்கூடிய வேதாரண்யம் பகுதிக்கும் நான் மழையாகவும், தலைஞாயிறு பகுதிக்கும், திருத்துறைப்பூண்டி தெற்கு பகுதிக்கும், முத்துப்பேட்டை பகுதிக்கும், மதுக்கூர் பகுதிக்கும், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, பேராவூரணி பகுதிக்கும் இது நகரும் பகலில், மதியத்தில். வடக்கு டெல்டா திருவாரூர், நீடாமங்கலம், குடவாசல் பகுதிகளில் வெளிச்சம், வெயில் வெயில் வந்தாலும் வெளிச்சம் வந்தாலும் இடையிடையே தூறல் மழை வரலாம். ஆனால் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்காது. மிதமான லேசான மழையாக இருக்கும், அச்சுறுத்தும் மழை அல்ல. அடுத்தபடியாக இன்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களிலே தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களிலையும் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கும். இரு காற்று இணைவு டெல்டாவில் ஏறி தென்கடலோரம் வரைக்கும் பயணிக்கிறது. இருந்தாலும் இன்றைக்கு ஒரு நாள் தான் இந்த மழை. பிறகு இந்த காற்று சுழற்சியை சற்று விலகி இருக்கும். அதாவது தரையேறும் காற்று தற்பொழுது தன் பரப்பில் விரிந்திருக்கிற காரணத்தினால தரையேறுது, பிறகு சுருங்கிவிடும் என்பதனால தரையேறாமல் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம், தனுஷ்கோடிக்கு மட்டும் மழைப்பொழிவை இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுக்கும். நாளை நாளை மறுநாள் இடைவெளி ரெண்டு நாள் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் தேதி மழை இடைவெளி, கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் தவிர்த்து இலங்கை. பிறகு மீண்டும் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக குமரி கடல் பகுதிக்கு இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதி அந்த காற்று சுழற்சி வரும், சற்று தீவிரமடைந்து. இதன் காரணமாக வடகிழக்கிலிருந்து குளிர்காற்று தமிழ்நாட்டிலே ஏறும்.
குளிர்காற்று, கிழக்கு காற்று அல்ல, கிழக்கு காற்று இலங்கை வழியாக போகும், குளிர்காற்று தமிழ்நாட்டில் ஏறும். இந்த குளிர்காற்று குளிரை கொடுக்கும். அதிகாலையில இரவிலே சாரல் வாடை குளிர்காற்று, குளிர்காற்றாக குளிரும் நடுக்கும் குளிராக கொஞ்சம் காற்று மாலை இரவு நேரத்தில் கொஞ்சம் கடும் குளிராக ஒரு காற்று இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதியில இருக்கும். அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரம் வெயிலால் வெப்பமடைந்து மேல் லே லேசாகி மேலெழுந்து, அதாவது ஆவியாகி மேலெழுந்து உள் மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் கூட, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதி கொடுக்கும். பெருமழை அல்ல, குளிர்காற்று வெப்பமடைந்து வெப்பச்சலன மழை போல ஆங்காங்கே கொடுக்கும். மேகம் வேகமாக ஓடும், வேகமாக வடகிழக்கு ஓடும் காற்றினால ஏற்படக்கூடிய வானிலை மழைப்பொழிவு தூறிக்கொண்டே போகும் மேகம். அப்படிப்பட்ட வானிலை இருபத்தி மூணு இருபத்தி நாலு. இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன ஆகும்னா, புதிதாக உருவாக போகிற, அதாவது FENGAL புயலாக உருவெடுக்க போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதியை நோக்கி குமரிக்கடல் காற்று சுழற்சி விலகி போயிடும். இதனால இருபத்தி ஐந்தாம் தேதி மீண்டும் ஒரு இடைவெளி, இருபத்தொன்னு இடைவெளி, இருபத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இடைவெளி, இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே மழை, சாரல் காற்று, இருபத்தைந்து மீண்டும் இடைவெளி, இருபத்தி ஆறு வலுவான மழைப்பொழிவை தொடக்க FENGAL புயலாக டெல்டா மாவட்டம் கடந்து உள் மத்திய மாவட்டங்கள் வழி அரபிக்கடல் போகும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில. இது திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை, மிக கனமழைப்பொழிவை கொடுக்கும். இதுல வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டைக்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் அதீத மழைப்பொழிவு, ராமநாதபுரம் மாவட்டம் தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் அதீத மழைப்பொழிவு கொடுக்கும். உள்ளே போகும் பொழுது கரை கடந்ததும் செயலிழந்துரும். காற்று அச்சம் வேண்டாம், சாதாரண காற்று தான், புயல் அச்சம் வேண்டவே வேண்டாம். அதாவது கஜா புயலோட தயவு செய்து ஒப்பிடவே வேண்டாம். இது சாதாரண காற்று கொண்டது. காற்று அச்சம் தவிர்த்து மழைக்கு மட்டும் முன்னெச்சரிக்கை எடுத்திருங்கள். காரணம் என்னன்னா வடிகால் வசதியை சரி செய்ய வேண்டும். ஆகவே அதிகமான தண்ணீரை தேக்கி வைத்துக் கொண்டிருக்காமல் மழை பெய்ய பெய்ய வடிய விடணும். மழை பெய்ய போகுதுன்னுட்டு கடைசி நேரத்தில் வடிய விட்டுறக்கூடாது. சில மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு சில இடங்கள்ல அளவாக பெய்யும் பொழுது அது இருக்கிறதையும் வடிய விட்டுறக்கூடாது. ஆகவே பெய்ய பெய்ய வடிய விட வேண்டும். ஆகவே டெல்டா மாவட்டங்கள்ல கண்டிப்பாக வடிய விடும் மழைக்கு தான் பெய்யும். கண்டிப்பாக முன்னெச்சரிக்கையாக வடிகால் வசதியை சரி செய்து கொள்ளுங்கள் அனைத்து விவசாயிகளும். அதாவது உங்களுடைய வழி, அதாவது அந்த கவனை எல்லாம் போட்டிருப்பாங்க. அதாவது நிறைய இடத்துல நான் பார்த்துட்டே போறேன், வயல்களுக்கு தண்ணீர் திருப்புவதற்காக இடையில குறுக்க மரங்களையும் தடைகளையும் போட்டு தடுத்து வைத்து அவர்களை கொஞ்சம் தேக்கத்தை ஏற்படுத்தி என்ன செய்றாங்கன்னா திருப்புறாங்க. இந்த மாதிரியெல்லாம் வேண்டாம், தயவுசெய்து அதை அப்புறப்படுத்தி விடுங்கள். ஃப்ரீயாக இருக்கட்டும் வடிகால் வசதி. முதலிலே வடிகாலை உங்களுடைய குளங்களுக்கும் ஏரிகளுக்கும் திருப்புங்கள். ஏரி குளங்கள் நிரம்பிய பிறகு அது ஆற்றை நோக்கி திருப்பும் வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகவே இப்படி செய்தால் நன்றாக இருக்கும். கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு தானாகவே எங்கே திருப்பாவிட்டாலும் நிரம்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மழைக்கு மட்டும் முன்னெச்சரிக்கை எடுத்திருங்கள் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டுக்கு. ஆனால் காற்று அச்சம் போக்கி இருக்க கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இன்றைக்கு ஒரு நாள் டெல்டா தென் தமிழ்நாடு மழை, நாளை நாளை மறுநாள் இடைவெளி, மீண்டும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஓடும் மேகம் குளிர்காற்றுடன் மழை, இரவு நேர குளிர்காற்று, பகல் ஆங்காங்கே லேசான மழை, இருபத்தைந்து இடைவெளி, இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு மீண்டும் அதீத மழை. இணைந்திருங்கள். நன்றி. இந்த நிலையில இன்றைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறிவித்து வந்ததும் எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் விருதுநகர் மாவட்டம் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று தல மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். தென்காசி மாவட்டம் பள்ளிகளுக்கு விடுமுறை, தூத்துக்குடி மாவட்டம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, நெல்லை மாவட்டம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, காரைக்கால் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, ராமநாதபுரம் மாவட்டம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அங்கே கொஞ்சம் ராமேஸ்வரம்லாம் கனமழை பொழிந்து வருகிறது. ராமநாதபுரம்லாம் விடிய விடிய மழை நேற்றைக்கு ராமநாதபுரம் அதிக மழை. அதே போல தென்காசி மாவட்டம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, தூத்துக்குடி மாவட்டம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, நெல்லை மாவட்டம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. அதே போல திருவாரூர் மாவட்டத்தில் பெய்து வரும் மழைப்பொழிவு காரணமாக இன்றைக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. ஆனால் அறிவிக்கப்பட்டபடி அனைத்து அரசு விழாக்களும் நடைபெறும், மாணவர்களுக்கு மட்டும் விடுமுறை. நாளை நாளை மறுநாள் இடைவெளி இருக்கும் என்பதனாலும் பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் மழை இல்லாத நேரத்தில் செய்யக்கூடிய பணிகளை முடித்து விடுங்கள். வடிகால் வசதியை சரி செய்தெல்லாம் நாளை நாளை மறுநாள். இருபத்தி மூணு இருபத்தி நாலும் தூறல் சாரல் தான், அதுலேயும் உங்கள் பணியை செய்யலாம். ஆனால் பூச்சி விரட்டி மட்டும் அடிக்க முடியாது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு பெயிண்ட் அடிக்கிறது, கட்டிட பணியெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் இருபத்தி மூணு குறுக்கீடு இருக்கும், அவ்வளவுதான். அது ஒரு இடையூறு இடையூறு கொடுக்கும் பெருமழை அல்ல. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ட்ரை ட்ரைன்னு சொல்ல முடியாது, மேகமூட்டம் இருக்கும், குளிர்ந்த வானிலை. இருபத்தி நாலு இருபத்தி மூன்று ஆங்காங்கே லேசான மழை, ஓடு மேகம், குளிர். இருபத்தைந்து மீண்டும் ஒரு இடைவெளி, நல்ல ஒரு இடைவெளி இருக்கும் இருபத்தைந்து. ஆனால் இருபத்தி ஆறு பொழுது விடிந்ததும் மேகம் சூழத் தொடங்கிடும். இருபத்தி ஆறு காலையிலிருந்தே மழை பொழிவு தொடங்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்ய லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.